அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா சங்கரா மீனை வச்சு வடை செய்ய போகிறோம். சங்கரா மீனை எல்லாருக்கும் பிடிக்கும். குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி சங்கரா மீன் நல்லா சுவையாக இருக்கும். இப்போது அந்த சங்கரா மீனை வச்சு வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க விடலாம். கொதிக்கிற தண்ணியில் மீனை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். மீனை ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம். மீன் வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போது மீனை முள் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சிடலாம். கடாய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் உடச்ச கடலை, காஞ்ச மிளகா ஒரு மூணு, அரை ஸ்பூன் சோம்பு, எல்லாத்தையும் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துடலாம். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனில் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். அது கூட வெறுமிளகாத்தூள் கால் ஸ்பூன், தனியா மசாலா அரை ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், உப்பு கால் ஸ்பூன், நறுக்கிய ஒரு வெங்காயம், கறிவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தனியா மசாலா நானே தயார் பண்ணது. இது எப்படி தயார் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸ்டவ்வில் நான்ஸ்டிக் தவாவை வச்சிடலாம். தவா சூடான உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுடலாம். இப்போது கலந்து வச்சிருக்கிற மீனை வடையாக தட்டி போட்டுக்கலாம். அது மேலே லேசாக எண்ணெயை விட்டு ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு வேக விடலாம். இப்போது வடையை திருப்பி விடலாம். அவ்வளோதான், வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். மீன் வடை சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.